ஹாய் மகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கன்னியாகுமரி போயிருந்தோம். அப்போ வந்து லைட் ஹவுஸ் ஒரு ரிவ்யூ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஹவுஸ்குள்ளே போனோம். அதோட சரி ரைட்டு, எவ்வளோ டிக்கெட்னு பார்த்தா பெரிய ஆளுக்கு வந்து பத்து ரூபாயும், சிறிய நபர்களுக்கு அதாவது குழந்தைகளுக்கு வந்து அஞ்சு ரூபான்னு தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சபடி பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறது நல்ல ஒர்த்தான விஷயந்தான். ஏன்னா அந்த அந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள அவ்வளோ வியூ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் கிட்ட நான் வந்து போனப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு டு அஞ்சரை இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து எப்படின்னா போகிறதுக்கு லிஃப்ட் வச்சுருக்காங்க. அந்த அது செகண்ட் ஃப்ளோரு, செக ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. Ground floor, first floor, second floor. ரெண்டு மூ அந்த செகண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட சரி நான் லிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணோன்னே லிஃப்ட்டு வேறு வந்துச்சு. சரி லிஃப்ட் வழியாக போகக்குள்ளே வந்து அது ஒரு வீடியோ எடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அந்த காட்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். பாருங்கள், அந்த டைம் லைட் போட்டாங்க பாருங்கள், லிஃப்ட் வந்துருச்சு. ஆனால் அவ்வளோ ஒரு நீட்னஸாக இருந்துச்சு. ஏன்னா டூரிஸ்ட் ஏரியானால வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பக்காவாக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே அங்கே போய் விசிட் பண்ணி அந்த லொக்கேஷன்லாம் பார்த்துருந்தீங்கன்னா மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட அவங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். பார்க்காதவங்க பாருங்கள். எவ்வளோ ஃபஸ்ட் ஃப்ளோர் வர, ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், அந்த சைடில் எப்படி அவ்வளோ அளவு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். டைம் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். கரெக்டாக வந்து சூரியன் மறையிற டயத்தில் வந்து நான் கரெக்டாக மே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் எனக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆயிரரூவா மதிப்பு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பர் வியூ. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து சூரியன் அஸ்தமனம் ஆக போகிற டைம் பாருங்கள். எல்லா இடத்துலையும் வந்து பில்டிங்கு லைட்டு எல்லாமே போட்டாங்க. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த நம்ம திருவள்ளுவர் சிலை எவ்வளோ நீட்டாக எங்கே இருக்குன்னு பாருங்க. நம்ம இவ்வளோ ஹைட்லேருந்து பார்க்கக்குள்ள எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அது பக்கத்தில் உள்ளது காந்தி மன்னம் நினைவு மண்டபம். அது நீங்கள் போயிருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம் அதோட வியூவிங் உங்களோட உங்களுக்கு எவ்வளோ சிறப்பாக இருந்துச்சுன்னு. பார்க்காதவங்க கன்னியாகுமரி சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த லைட் ஹவுஸ் வந்து ஒரு கண்டிப்பாக ஏறி பாருங்கள். பார்த்துட்டு அதோட அனுபவம் சொல்லுங்கள், பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கிட்டத்தட்ட வந்து நான் செகண்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம் பாருங்கள். எவ்வளோ டூரிஸ்ட் அந்த டயத்துலையும் வந்து. ஆனால் ஒரு ஆறு மணி வரை தான் அலௌடுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கானு உள்ளே போயிட்டேன். அஞ்சரைக்கு அஞ்சரைக்கு கரெக்டாக உள்ளே போனேன். ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வந்து சுற்றி எல்லாத்தையும் ரசித்து பார்த்துட்டேன். மறந்துடாமல் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.